ராசிக்காரங்க முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி இருபத்தி ஓரு சுற்று சுற்றி முருகரை கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு இருபத்தி ஓரு சுற்று சுற்றி செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிடுங்க. பதினோரு செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க, அதுக்குள்ளே வேலை கிடச்சிரும். அரசு வேலை கிடைக்க சௌமி வந்து சிவனுக்கு திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை இருபத்தி ஓரு திங்கக்கிழமை கும்பிடுங்க, அரசு வேலை கிடைக்கும். கிடைக்கும். சிவனை கும்பிடுங்க திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை. நீங்கள் செய்ய செய்யவே வந்துடும் பதில். மிதுன ராசிக்காரங்க புத்தி கூடுதல். இப்போ குரு வந்து இருக்காரு. சந்திரன் சனி சேர்க்கைங்கிறீங்க. சந்திரன் வந்து யார்கிட்டையும் அதிகம் முண்ட மாட்டார், நல்லவர். நீங்கள் வெள்ளிக்கிழமை அம்பிகையை போய் கும்பிடணும். ஈஸ்வரனும் அம்பிகையுமா இருக்காங்கல்ல, அந்த அம்பிகையை கும்பிடணும். சனிக்கிழமை நவகிரகத்தில் சனீஸ்வரரை எள்ளு பொட்டினை வாங்கி கும்பிடணும், நல்லா இருப்பீங்க. திவ்யா வந்து முகத்தில் ஒரு அரை ஸ்பூன் பால் தேய்ங்க. வீட்டை கல்லுப்பு போட்டு தொடங்க. உங்கள் பீரோவில் ஒரு கிண்ணம் கல்லுப்பு வைங்க, சரியா? வாசல் ரூமில் கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க. சனிக்கிழமை தோறும் நீங்கள் நவகிரகத்தை பதினோரு சுற்று சுற்றுங்க. பண தடை விலகிறதுக்கு செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை கும்பிடணும். செய்வீங்களா? செஞ்சால் எல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ போய் கும்பிடுங்க. அந்த ப அருகில் இருக்கிற கோயிலை போய் தேடி தேடி கும்பிட்டீங்கன்னாலே நல்லா இருக்கலாம். எந்த ஒரு கஷ்டத்தையும் சொன்னால் வழி கிடைக்கும். எங்கே இருந்தாவது வழி கிடைக்கும். அதை செய்ய மாட்டேங்க ஒருத்தராவது. கீதா ஜாபு கிடைக்கிறதுக்கு நீங்கள் சக்கரத்தாழ்வார் கோயில் அருகில் இருக்கா, புதன்கிழமை தோறும் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றி கும்பிடுங்க, வேலை கிடைக்கும். எத்தனை சனிக்கிழமை சுற்றணும்? எத்தனை புதன்கிழமை? பதினோரு புதன்கிழமை செய்வீங்களா? வீடு விற்பனையாக வீட்டு வ வீட்டை வாசலில் கிடக்கிற மண்ணை கூட்டி எடுத்து அது கூட வெண்கடுகு, பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும் வெண்கடுகு, அந்த வெண்கடுகை மணலில் கலந்து அந்த வீடு பூரா தெளிங்க, வித்துரும். ஓன் ஹவுஸ் வாங்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடணும். எனக்கு வீடு கிடைக்கணும்னு சொல்லி ஆறு நெய் விளக்கு போட்டு ஒரு முழம் செவ்வரளி சாத்தி இருபத்தி ஓரு சுற்று சுற்றி கும்பிடணும். செய்வீங்களா? செய்தால் ஓன் ஹவுஸ் கிடைக்கும்.